பெண் உறுப்பு சுத்தத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய கூடாத விஷயங்கள் உண்டு. ஒவ்வொரு முறை சுத்தம் செய்யும் போதும், குறிப்பாக கழிப்பறை பயன்படுத்திய பிறகு பின்பக்கத்திலிருந்து முன்பக்கம் துடைக்க கூடாது. பின்பக்கத்திலிருந்து முன்பக்கம் துடைக்க வேண்டும். ஏனெனில் இது ஆசனவாயிலிருந்து உங்கள் பிறப்புறுப்பு வரை பாக்டீரியாவை பரப்பலாம். இது பல நோய் தொற்றுகளை பரப்பலாம். உடலுறவு மற்றும் சுய இன்பம் செய்யும் போது இது முக்கியமானது. பொம்மைகள், விரல்கள், நாக்குகள், ஆண்குறி போன்றவை உங்கள் ஆசனவாய்க்கு பிறகு யோனிக்கு செல்லக்கூடாது. அதற்கு முன்பு கழுவ வேண்டும். உடலுறவுக்கு பிறகு எப்போதும் சிறுநீர் கழிக்க வேண்டும். இது சிறுநீர் பாதை வாயிலில் இருக்கும் கிருமிகளை வெளியேற்றலாம். ஏனெனில் உடலுறவின் போது கிருமிகள் சிறுநீர் பாதையுடன் தொடர்பு கொள்ளலாம். நைலான் மற்றும் செயற்கை துணிகள் தவிர்க்கவும். இது பிறப்புறுப்பை சுற்றியுள்ள உணர்திறன் வாய்ந்த சருமத்தை எரிச்சலடைய செய்யலாம். பருத்தி உள்ளடைகள் அணியுங்கள். இது அந்தரங்க பகுதியை மென்மையாக வைத்திருக்கும், ஈரப்பதத்தை அகற்றும், காற்றை சுவாசிக்க செய்யும்.